Hi friends, welcome to TN Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா, ஒரு அசோக் லேலண்டில் தோஸ்த் தாங்க பார்க்க இருக்கோம். வாங்க பொறுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்களா, மறக்காம இருந்தால் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரி வாங்க வண்டி ஃபுல் இன்டீரியல் பார்க்கலாம். வண்டி நீட்டாக இருக்குங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடலுங்க. 2012 மாடலு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. வண்டி நீட்டாக இருக்குது. வண்டி நீட்டாக சூப்பராகவே இருக்குது. ரெண்டு ஓனர் இருக்கக்கூடிய வண்டி. வண்டி இருக்கிற இடம் சேலம். தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் உங்களுக்கு அந்த வண்டிக்கு லோன் பண்ணியும் கொடுத்துருவாங்க. அந்த வண்டிக்கு லோன் பண்ணியும் கொடுத்துருவாங்க. வண்டி புது தொட்டி போட்டு சைலாங்கெல்லாம் கட்டி வண்டி நீட்டாகவே இருக்கும். டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா 80 காசு கண்டிஷனில் 4 டயர் கண்டிஷனும் நல்லாவே இருக்கும். வண்டி நீட்டாக சூப்பராகவே இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலத்தில் இருக்குது. இந்த வண்டியோட கான்டாக்ட் நம்பர் நீங்கள் வந்து எங்கேயுமே தேட வேணாம். பாருங்கள், வீடியோலேயே கீழே பாருங்கள் கொடுத்துருக்கேன். இதுதான் உங்களுடைய நம்பர். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசலாம். இந்த வண்டிக்கு அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 3,30,000, அதாவது 3,30,000 கோட் பண்ணுறாங்க. இது மெகசபிள் ப்ரைஸ் தான். இது மெகசபிள் தான். நேரில் வாங்க, இன்னமும் கம்மி பண்ணியும் நீங்கள் வாங்கிக்கலாம். வண்டி நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி சூப்பரான வண்டி. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து யூஸ்டு கார் மற்றும் லோடு வண்டி விற்பனை சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நம்ம சேனல் தொடர்ந்து பார்க்கலாம். சரிங்களா? Thank you.